என் இதயத்தில் என்னை நம்பி வாழும் உனக்காகவே இன்றைய அருள் வாசலை திறக்கிறேன் உனக்காகவே இந்த ஆசிர்வாதங்கள் உனக்காகவே அன்போ குழந்தையே நீ இப்போது ஒரு மிக முக்கியமான வாழ்க்கை பாதையில் நிற்கிறாய் உன் வாழ்க்கையில் நான் தரப்போகும் மிகப்பெரிய மாற்றம் ஆரம்பமாக போகிறது இது வெறும் ஒரு ஆசை அல்ல இது என் அருள் கொண்டு வரும் பணக்கார வாழ்க்கையின் ஆரம்பம் உன் கனவுகள் நிஜமாகவே ஆக போகின்றன உன் வருமானம் உயரப்போகிறது போல் உன் வாழ்க்கை மாற்றம் பெறப்போகிறது நீ சோழ்ந்து விட்டாய் என்று எனக்கு தெரியும் ஆனால் நான் சொல்கிறேன் நீ தோக்கவில்லை நீ வெற்றி பெற வேண்டிய இடத்துக்கு சற்று அருகில்தான் இருக்கிறாய் பணக்காரன் ஆகஸ்ட் வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாய் ஆனால் அது ஒரு சாத்தியமற்ற தளவாகவே நீ பார்த்து வந்தாய் இப்போது எனது அருள் உன் பக்கமாக இருக்கிறது நீ விரும்பியதை விட அதிகமாக உனக்கு கிடைக்க யூட் இந்த பணக்கார வாழ்க்கை என்பது உன் முயற்சிக்கான பரிசு இது ஒரு தீர்மானிக்கப்பட்ட நிகழ்வு நான் தீர்மானித்தேன் ஹூட் உனக்கு தேவையான நேரத்தில் தேவையான அளவு செல்வம் உன் வாழ்க்கையில் புகுந்து வரும் நீ பட்ட கஷ்டம் வீணாகாது அதுதான் செல்வம் வர வேண்டிய அடித்தளம் பொழுது வாழ்க்கையின் கடந்த சில ஆண்டுகள் தொலைந்த வாய்ப்புகளால் நிரம்பியது நீ செய்த முயற்சிகள் பல கனவை தோல்வியடைந்திருக்கலாம் கடன் நெருக்கடி மன அழுத்தம் இந்த யாவும் தான் உன் வாழ்க்கையில் இருந்தது ஆனால் அந்த துன்பங்களும் உன் உள்ளத்தை பெரிய வெற்றிக்கு தயாராக்கியது உன் வாழ்க்கை இப்போது ஒரு புது பாதைக்கு திரும்புகிறது இப்போது முதல் உனது வாழ்க்கை வளர்ச்சி பாதையில் பயணிக்க துவங்கும் நான் தரப்போகும் செல்வம் உனது வாழ்க்கையை மாற்றும் வகையில் இருக்கும் ஆனால் அது வெறும் வியாபார வெற்றிக்காக இல்லை அது உன் குடும்பம் சமூக வலையமைப்பு வாழ்க்கை தரம் ஆகியவற்றை மேம்படுத்தும் நீ ஒரு பொறுப்புடன் செயல்படும் மனிதன் அதனால் தான் இந்த செல்வம் உன் வாழ்க்கையில் வந்தடைய தயாராக உள்ளது நீ இப்போது ஒரு பணக்கார வாழ்க்கைக்கு பொருத்தமான மனதளவுக்கு சென்று விட்டாய் வெற்றியின் ஆரம்பம் வாயில்கள் திறக்க தொடங்கும் இனி உன் முயற்சிகள் தடையின்றி வெற்றி பெறும் உன்னை கொள்ளாமல் போனவர்கள் உன்னை தேடி வருவார்கள் உன் செல்வம் விரைந்து வளர தொடங்கும் உன் உறவுகள் மேம்படும் நீ விரும்பியதை எல்லாம் வாங்க முடியும் நீ தன்னம்பிக்கையோடு வாழலாம் இவை அனைத்தும் போகின்றன இதற்கு முதற்கட்டமாகவே சிறு சிறு நல்ல செய்திகள் உன் வாழ்க்கையில் எட்ட தொடங்கும் புது அதிகாரம் ஆரம்பம் ஆகிவிட்டது வாழ்வியல் அமைதியும் செல்வமும் ஒன்றாக வந்து சேரும் நான் தரும் செல்வம் ஒரு பக்கம் மட்டும் சென்று நிற்காது அது உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் பணம் மட்டும் கிடைக்காது அமைதி மகிழ்ச்சி நீ தினமும் விழிக்கும் போது ஒரு நிம்மதியுடன் விழிக்க போகிறாய் உன் வீட்டில் ஓர் அமைதியான சத்தம் இருக்கும் அந்த அமைதி பணத்தால் வருவதல்ல என் அருளால் வருவது இந்த மாற்றம் தொடரும் ஒரு நாள்ல ஒரு வாழ்நாள் முழுவதும் நீ இன்று என்னை கேட்டதற்காக நான் நாளைக்கே ஒரு மாற்றம் தரப்போவதில்லை நான் தரப்போகும் மாற்றம் நீண்ட காலம் நிலைத்திருக்க கூடியது அதனால் நான் கொஞ்சம் தாமதம் செய்தேன் நீ அந்த செல்வத்தை தாங்க தயாராகும்படி பார்த்தேன் நீ இன்று அந்த நிலைக்கு வந்துவிட்டாய் அதனால்தான் நீ இன்று என் வார்த்தையை கேட்கிறாய் நீ விரைவில் கடைசியாக என் வார்த்தையே வார்த்தை வீணாகாது என்னை நினைத்ததற்கே நான் உன்னிடம் வந்து பேசுகிறேன் நான் இப்போது சொல்வது நாளைய உண்மை நீ விரைவில் பணக்காரனாக மாறுவாய் நீயே நம்ப முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மேலேறும் நீ உனக்கே செல்வத்தில் ஊற்று போல் இருப்பாய் உன் வீட்டில் பரிபூரண வாழ்வு பிறக்கும் யூட் நம்பிக்கையுடன் இரு நான் உன்னோடு இருக்கிறேன் நீ வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது பெயர் செல்வத்தோடு இணைக்கப்படும் நாள்கள் ஆரம்பமாகிவிட்டன நீ இப்போது பணக்காரன் ஆக போகிறாய் ஆனால் அதே நேரத்தில் நான் உன்னிடம் ஒரு விஷயம் கூற விரும்புகிறேன் எளிமைதான் உனது அடையாளமாக இருக்க வேண்டும் நீ எவ்வளவு பணக்காரனாக மாறினாலும் மக்களுக்கு மதிப்பும் மனதுக்குள் நிம்மதியும் கொடுக்கும் ஒன்று எளிமையான அதை சரியாக பயன்படுத்தினால் அது பலரை உயர்த்தும் தவறாக பயன்படுத்தினால் அது நிம்மதியையே கெடுக்கும் நீ எளிமையுடன் வாழும் போது அந்த செல்வம் நீண்ட காலம் நிலைக்கும் அதில்தான் என் அருளம் தங்கி பணம் தங்கியுள்ளது போல் மனநிறைவும் வர வேண்டும் நீ சம்பாதிக்கிற பணம் உன் மனதுக்கு நிம்மதி அதற்காக தவறான வழிகளின் செல்வத்தை தேட வேண்டாம் யாரையும் மோசடியில் இழுக்காதே உன் முயற்சியில் நேர்மை இருக்கட்டும் யூர் பணம் வந்த பிறகு அது உன்னிடம் இருக்கும் பொழுதே பயனளிக்கும் அதை நீ நிம்மதியுடன் அனுபவிக்க வேண்டுமே என்றால் உன் உள்ளமும் பசுமையோடு இருக்க வேண்டும் நீ மனநிறைவோடு வாழ்ந்தால் நீயே நினைக்காத அளவில் வாழ்க்கை வளம் பெறும் உன் கையில் வரும் பணத்தை முதலில் உன் குடும்பத்திற்கே பயன்படுத்து உன் தாயே தந்தையே மனைவியே பிள்ளைகளை முன்னிறுத்தி திட்டமிடு அவர்கள் வாழ்க்கை தரம் மேம்பட வேண்டும் செல்வம் என்பது நான் மட்டும் இல்லை நாம் என்பதற்கான அடையாளம் அதை நீ உணர்ந்தால் நீ ஒரு பாக்கியசாலி மட்டுமல்ல மகிழ்வுடன் வாழும் பணக்காரன் நீ ஒரு நாள் செல்வந்தன் ஆகுவாய் என்று கூறினால் பலர் நம்பவில்லை ஆனால் நீ அடையும் வெற்றியை பார்த்து அந்த நம்பிக்கையற்றவர்களே எப்படி இது சாத்தியமா என்று ஆச்சரியப்படுவார்கள் அந்த ஆச்சரியம் என் அருளின் ஆதாரம் நூல் நீ கேட்காமலே கிடைக்கும் சம்பாத்தியம் கிடைத்த பணத்தை என்ன செய்ய என்ற சந்தேகம் வரும் ஆனால் கவலைப்படாதே யூட் நான் உனக்கு செல்வத்துடன் நிறைந்த நிதானத்தையும் நல்ல வழியும் தருவேன் உன் வீடு இனிமேல் பழைய வீடு அல்ல அந்த வீட்டுக்குள் நுழையும் ஒவ்வொரு வார்த்தையும் ஆசீர்வாதமாகும் செல்வத்தின் காற்று அந்த வீட்டுக்குள் அடிக்க துவங்கும் ஒலிக்கும் முன்பு தொலைந்த நம்பிக்கைகள் மீண்டும் பிறக்கும் குடும்பம் இப்போது பெருமிதத்துடன் வாழும் யூர் செல்வம் என்பது உனக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கும் அது உன்னை தரும வாழ்க்கையில் இருந்து தொழிலதிபரின் பாதையில் எடுத்து செல்லும் அது உன் எண்ணங்களை உயர்த்தும் அது உன் விலை விலைமதிப்புடன் மாற்றும் நீ இனிமேல் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிலையில் வாழப்போகிறாய் வெளிநாடு போகும் எண்ணங்களை மட்டும் வைத்திருந்தாய் அல்லவா இனிமேல் அவை நிகழும் நிகழ்வுகளாக மாறும் பிள்ளைகளின் படிப்பும் பெற்றோரின் ஆசைகளும் அனைத்தும் உன்னால் நிறைவேறும் உனக்கு செல்வம் தருவதை எனது கடமையாகவே நான் நினைத்துள்ளேன் நான் சொல்வதை ஏற்றுக்கொண்ட உனக்கு செல்வமும் அமைதியும் வாழ்க்கையும் பிறப்பிக்கப்படும் தொடரும் வெற்றிகளின் கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டன அவற்றின் சாவி உன் கையில் உள்ளது உனது எதிர்காலம் பொற்காலமாகவே அமையும் நீ வெற்றி பெறுவாய் நீ செல்வந்தனாக வாழ்வாய் நீ இந்த உலகத்தில் பெருமிதமான நபராக மாறுவாய் நீ கேட்டதெல்லாம் ஒரு நேரத்தில் கிடைக்கும் நீ நம்பிய ஒரே காரணத்திற்காக நீ வெற்றிக்கே பிறந்தவன் உன் செல்வ வெற்றியையும் உயர்வையும் பார்த்து வியக்கும் உலகம் இனிமேல் உன்னை பாராட்டும் நான் உனக்காகவே இருக்கிறேன் உனக்கு நலமாகும் வரை நான் துணையாகவே இருப்பேன் பணக்காரனாய் நீ வாழும் நாள் இதோ தொடங்கிவிட்டது இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல செய்தி கொண்டு வரும் நீ பயப்படாதே நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை